එල්කඩුව කම්පැනි විතරයි තමයි එක්දාස් හත්සිය ගෙවන්නේ. අනිත් කම්පැනි විසි දෙකම ගෙවන්නේ. ඒකට මේ වතුකම්කරු කොංග්‍රස් නායක සොන්දිල් සෙන්දිල් තොණ්ඩමන් කියලා තියෙනවා. ඔබතුමාට මේ එවලා තියෙන්නේ මේකට මොනවද ක්‍රියාමාර්ග කරන්න ඉන්නේ කියලා. අනිත් එක අඩු ගැසට් එකෙන් එක්දාස් තුන්සිය පනහක් ගෙවන්න ඕන කියලා මේ ගැසට් එකක්, ඒක කවද ක්‍රියාත්මක කරන්නේ?
රජයක් විදියට, වගකිව යුතු රජයක් විදියට අපි දන්නවා මේ රුපියල් දාහකින් මාසෙට ජීවත් වෙන්න බෑ කියන එක.
ஆயிரம் ரூபாவால் வாழ முடியாது என பொறுப்புள்ள அரசாங்கம் என்ற வகையில் எமக்கு நன்றாக தெரியும்.
ඒ පස්සේ ගැසට් නිවේදනයට විරුද්ධව මේ වතු සමාගම් විසි දෙක අධිකරණයට සමාගම ගියා.
ஆயிரத்து எழுநூறு ரூபாவுக்கு எதிராக தடை உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி அவர்கள் நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்தனர்.
නමුත් ගරු අධිකරණය මේ ශ්‍රමිකයින්ගේ සාධාරණත්වය සලකලා බලලා ඔවුන් ඉල්ලපු සහනය ඔවුන්ට ලබා දුන්නේ නැහැ.
நீதிமன்றம் தடை உத்தரவை பிறப்பிக்கவில்லை.
ඔවුන් ඉල්ලුවේ එක්දාස් හත්සිය ලබා දෙන එක වාරණයක් ලබා දෙන්න කියලා.
நீதிமன்றம் தடை உத்தரவை பிறப்பிக்காமையால் அவர்கள் ஆயிரத்து எழுநூறு ரூபாவை பெற்றுக் கொடுப்பது கட்டாயமாகும்.
ඉතින් අධිකරණයේ වාරණයක් දුන්නේ නැහැ.
யாரேனும் ஒருவர் ஆயிரத்து எழுநூறு ரூபாவை வழங்கவில்லையாயின் அவர்களுக்கு எதிராக மீண்டும் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான அதிகாரம் தொழில் திணைக்களத்துக்கு இருக்கிறது.
අධිකරණයේ වාරණය ලබා නොදුන්නා කියලා. ගැසට් නිවේදනය එක්දාස් හත්සිය ගෙවන එක ඔවුන්ට අනිවාර්යයි. කවුරු හරි පුද්ගලයෙක් එක්දාස් හත්සිය ගෙවන්නේ නැත්තම් එතුමා නැවත වතාවක් කම්කරු දෙපාර්තමේන්තුවට නීතිමය බලය පැවරෙනවා ඔවුන් සම්බන්ධයෙන් නීතිය ක්‍රියාත්මක කරන්න.
தற்போது எல்கடுவ பெருந்தோட்ட நிறுவனம் ஆயிரத்து எழுநூறு ரூபாவை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது.
දැනට ඇල්කඩුව වතු සමාගම එක්දාස් හත්සියක මුදල ගෙවීම සඳහා අවශ්‍ය කටයුතු සූදානම් කරලා තිබුණා.
எனினும் இங்கு முக்கிய விடயம் ஒன்று இருக்கிறது. கடந்த மாதத்தின் முப்பது நாட்களில் பத்து நாட்கள் கணக்கிடப்படும்.
නමුත් මෙතනදී කාරණාවක් තියෙනවා.
அந்த பத்து நாட்களையும் இணைத்து அடுத்த மாத சம்பளத்தை வழங்க உள்ளதாக பெருந்தோட்ட நிறுவனங்கள் கூறியுள்ளன.
ගිය මාසෙන් අහුවෙන්නේ දවස් දහයයි. දවස් අහුවෙන්නේ මාස මාසේ දවස් තිහෙන් දවස් දහයයි ගිය මාසෙට අහුවුනේ.
எனினும் சட்டத்துக்கு அமைய இம்மாதம் பத்து நாட்களையும் இணைத்தே சம்பளத்தை வழங்கியிருக்க வேண்டும்.
එතකොට ඇතැම් වතු සමාගම් දැන් ප්‍රකාශ කරලා තියෙනවා ඒ දින දහයත් ඇතුළත්ව ලබන මාසේ පඩියට ඇතුළත් වෙනවා කියලා.
எமக்கு கிடைக்கும் முறைப்பாட்டுக்கமைய சட்ட ரீதியாக நாம் செயற்படுவோம். ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை வழங்குவதற்கான காலம் தற்போது கடந்துள்ளது.
මේ සම්බන්ධයෙන් මේ දින දහයේ නීත්‍යානුකූලව ගෙවිය යුතුයි අර අවස්ථාවේදී.
எனவே சம்பளத்தை கட்டாயமாக பெருந்தோட்ட நிறுவனங்கள் வழங்க வேண்டும்.
ඒ නිසා අපිට ලැබෙන පැමිණිලි වලට අනුව නීත්‍යානුකූලව කටයුතු කරන්න අපි කටයුතු කරනවා.
அவ்வாறு சம்பளத்தை வழங்குவதற்கு அசௌகரியம் இருக்குமாயின் அந்த பெருந்தோட்ட நிறுவனத்தை சிறப்பாக செய்பவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க ஜனாதிபதி தயாராக இருக்கிறார்.
වතුකම්කරුවන්ට අනිවාර්යයෙන්ම ගෙවන්න ඕනි කරන දිනය දැන් පහු වෙලා තියෙන්නේ. ඉතින් පුළුවන් වෙනවා ඒ පඩිය ගෙවන්න.
கூறுவதற்கு வேறு விடயங்கள் இல்லை.
ඒව ගෙවන්න අමාරුකමක් තියෙනවා.
ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளம் கடந்த மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்படுகிறது.
ඒක ගෙවන්න බැරිකමක් තියෙනවා නම් ඒ වගකීම අපි නැවත වතාවක්
ආවක් කරන්න පුළුවන් අයට බාර දෙන්න ජනාධිපතිතුමා සූදානම්ෙන් ඉන්නවා. ආයි කියන්න දෙයක් නෑ, එක්දාස් තුන්සිය පනහ ගිය මාසේ විසිඑක් වෙනිදා සිට ක්‍රියාත්මකයි.
நாங்கள் வந்து ரஞ் அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய அவர்கள்கிட்டையும் பேசியிருக்கோம், அமைச்சர் மஹிந்த அமரவீரக்கிட்டையும் பேசியிருக்கோம், ஜனாதிபதி கிட்டையும் இதை கொண்டு போய் சேர்த்துருக்கோம். நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன், ஜேடிபி, எஸ்எல்எஸ்பிசி, எல்கடுவ மூணுமே ஆயிரத்தி எழுநூறுவா வழங்கும். கௌரவ ஆளுநர் அவர்களும் சொல்லியிருக்காரு தெளிவாக, கம்பெனி வந்து ஆயிரத்தி எழுநூறுவா கொடுக்கலன்னா கட்டாயம் சட்டத்துக்கு முன்னால் நிப்பாட்டுவோன்னு. அதுக்கு தான் நாங்கள் வந்து தெளிவாக சொல்லியிருக்கோம், அதையும் நீங்கள் கட்டாயம் உடனே கொடுத்தாகணும்னு. ஆனால் நீங்கள் தோட்டத்தில் போய் அந்த சம்பள சீட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா டெய்லி வேஜ் ஒர்க்கர்ஸ் தானே, பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு தெளிவாக தெரியும் எவ்வளோ சம்பளம் போட்டிருக்காங்கன்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த இருபத்தி அஞ்சாம் தேதி அட்வான்ஸ்ன்னு நினைக்கிறேன், அட்வான்ஸ்லேயும் தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த மாதம் பத்தாம் தேதியும் தெளிவாக தெரியும் தானே எவ்வளோ சம்பளம் கிடைச்சிருக்குன்னு. பெருந்தோட்ட நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து மக்களோட ஒற்றுமையை உடைக்க பார்க்குறாங்க.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் ஆயிரத்து எழுநூறு ரூபாய் நாளாந்த சம்பளம் தொடர்பில் பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனத்தின் நிலைப்பாடு. சம்பளம் தொடர்பில் நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பை மதிப்பதாகவும் இம்மாத இறுதிக்குள் அது தொடர்பான தீர்ப்பு வரும் எனவும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளன ஊடக பேச்சாளர் ரோஷான் ராஜதுரை நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். எவ்வாறாயினும் ஜூலை மாத சம்பளத்துடன் வர்த்தமானியில் நிர்ணயிக்கப்பட்டுள்ள சம்பளத்தை வழங்க நேரிடும் எனவும் அவர் கூறினார்.